விளக்கம். டெலோ இயக்கத் தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் 6/5/1986 அன்று கொல்லப்பட்டார். அதன் பின்னர் தமிழ்நாட்டில் தங்கியிருந்த புலிகள் அமைப்பின் தலைவரிடம் டெலோ இயக்கம் மீதான தடை தொடர்பாக கேள்விகள் எழுப்பப்பட்டன. டெலோ இயக்கமும் அதன் தலைவர் ஸ்ரீ சபாரத்தினமும் புலிகள் இயக்கத்தை ஒழித்து கட்ட திட்டம் தீட்டியிருந்தார்கள். அதனை அறிந்து நாம் முந்திக் கொண்டோம் என்று தமிழ்நாட்டில் விளக்கம் சொன்னார் புலிகளின் தலைவர் பிரபாகரன். ஆனால் இந்திய கைக்கூலிகள் என்பதால் டெலோ இயக்கத்தை தடை செய்தோம் என்று வடக்கு கிழக்கில் சொன்னது போல தமிழ்நாட்டில் சொல்லவில்லை என்பதையும் இங்கே கவனிக்க முடிந்தது. அதேபோன்று டெலோ இயக்கத்தை முற்றாக தடை செய்ததன் மூலம் புலிகள் இயக்கம் இராணுவ ரீதியில் பலமுள்ள அமைப்பு என்று இந்தியா தவிர்ந்த வெளிநாடுகளில் பிரச்சாரம் செய்யப்பட்டது. டெலோ மீதான நடவடிக்கைக்கு மூன்று விதமாக மூன்று விதமான சூழல்களுக்கு ஏற்ப புலிகள் அமைப்பினர் விளக்கம் கொடுத்தனர் என்பதுதான் உண்மை. அமெரிக்காவில் இருந்து வெளியாகும் டைம் சஞ்சிகையில் 9/6/1986 அன்று வெளியான இதழில் இலங்கை பிரச்சினை தொடர்பாக 7 பக்க கட்டுரை வெளியிடப்பட்டிருந்தது. தமிழீழ விடுதலை கோரும் அமைப்புகளில் பிரபாகரன் தான் குழப்பமற்ற ஒரு தலைவராக விளங்குகிறார் என்று குறிப்பிட்டிருந்தது அமெரிக்காவிலிருந்து வெளியாகும் டைம் சஞ்சிகை. அதேவேளை லண்டன் பிபிசி தமிழோசை அப்போதிருந்தே புலிகளுக்கு சாதகமாகவே செய்திகளை வெளியிட்டு வந்தது. இந்நிலையில் குறித்த காலப்பகுதியில் லண்டன் பிபிசி தனது செய்திக்குறிப்பில் பின்வருமாறு தெரிவித்திருந்தது. அதாவது, விடுதலை புலிகள் இராணுவத்தை எதிர்கொள்வது போல இம்முறை டெலோ மீது எடுத்த நடவடிக்கையினால் தமிழ் மக்களை மேலும் கவர்ந்துள்ளனர். அது மட்டுமல்லாது அங்குள்ள பெரியவர்கள் விடுதலை புலிகள் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர் என்று பிபிசி தமிழோசையின் செய்தி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. UNI செய்தி. கொழும்பிலுள்ள UNI செய்தி நிறுவன நிருபர் டெலோ உறுப்பினர்களை புலிகள் பெட்ரோல் ஊற்றி உயிருடன் எரித்தனர், சிறுவர்களை விரட்டி விரட்டி சுட்டனர் என்று தனது செய்திக்குறிப்பில் தெரிவித்திருந்தார். 13/5/1986 அன்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் UNI நிருபர் எழுதிய கட்டுரையில் புலிகள் அமைப்பினர் டெலோவை தடை செய்தமைக்காக யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் ஒருவர் சொன்ன கருத்து இடம்பெற்றிருந்தது. அது இதுதான். இந்திய அரசின் ஆதரவில் தமிழர் பிரச்சினைக்கு ஐக்கிய இலங்கைக்குள் தீர்வு காணவும் பாரம்பரிய அரசியல் பாதைக்கு திரும்பவும் டெலோ தயாராக இருந்தது. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளின் ஒரே நோக்கம் சுதந்திர தமிழீழத்தை அமைப்பதுதான். அதிலே அவர்கள் பிடிவாதமாக உள்ளனர். இந்திய தயாரிப்பான ஓர் அரசியல் தீர்வினை தற்காலிகமாகவேனும் ஈழத் தமிழர்கள் இப்போது ஏற்றால் இன்னும் 10-15 ஆண்டுகளின் பின்னர் மீண்டும் புதிதாக போராட்டத்தினை ஆரம்பிக்க நேருமென்று விடுதலை புலிகள் நினைக்கிறார்கள். அதைவிட இப்போது நடைபெறும் விடுதலை போரை தமிழீழத்தை அடைவது வரை தொடர்ந்து நடத்துவது மேலானது என்று புலிகள் கருதுகிறார்கள். இவ்வாறு பல்கலைக்கழக விரிவுரையாளர் ஒருவர் விளக்கம் அளித்திருந்தார். கோவையின் மடல்.
பிரபாகரனின் பண உதவியால் தமிழ்நாட்டிலிருந்து கோவை மகேசன் வெளியிட்டு வந்த பத்திரிகை வீரவேங்கை. டெலோ தடை செய்யப்பட்டது தொடர்பாக கோவை மகேசன் வீரவேங்கையில் ஒரு நீண்ட மடல் வரைந்திருந்தார். அதில் ஓரிடத்தில் கோவை மகேசன் காட்டமாக குறிப்பிட்டிருந்தது இப்படி: தாயக விடுதலை என்ற இலட்சியத்தை ஏற்று களத்தில் இறங்கிவிட்ட பின்னர் அந்த இலட்சியத்திற்கு துரோகம் செய்ய துணிந்து விட்டவன் எவனாயிருந்தாலும், அவன் நண்பனாக இருந்தாலும், தந்தையாக இருந்தாலும், தம்பியாக, தங்கையாக, ஏன் தாரமாக இருந்தாலும் ஒழிக்கப்பட வேண்டியவர்களே. டெலோ மட்டுமல்ல, சுதந்திர தமிழீழம் என்ற ஈழத்தமிழர்களின் கண்ணீராலும் செந்நீராலும் எலும்புகளாலும் தசைகளாலும் வளர்க்கப்பட்டுள்ள இலட்சிய பயிரை நாம் ஊனோடும் உயிரோடும் கலந்துவிட்ட விடுதலை இலட்சியத்தை கைவிட்டு ஜெயவர்த்தனவின் மாகாண சபை என்ற மாய ஜாலத்தில் மயங்கி சிங்கள மேலாதிக்கத்தையும் ஸ்ரீலங்காவின் ஒற்றையாட்சி அமைப்பையும் சிங்கள தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் எவர் ஏற்றுக்கொண்டாலும் அப்படிப்பட்டவர்கள் ஈழத்தமிழர்களின் பச்சை துரோகிகள் என்றே நான் கூறுவேன். தமிழீழ விடுதலை என்னும் உயிர் கொள்கைக்கு எதிரான அனைத்து இயக்கங்களையும் தமிழீழ மண்ணில் இயங்க விடாமல் தடை செய்வது என்று விடுதலை புலிகள் தீர்மானித்திருப்பதாக யாழ்ப்பாண தளபதி தம்பி கிட்டு அறிவித்திருப்பதை வீரவேங்கை சார்பாக வரவேற்கின்றேன் என்றெல்லாம் எழுதியிருந்தார் கோவை மகேசன். சுவாமியின் கோபம். இந்திய அரசியல்வாதியான சுப்பிரமணியம் சுவாமி டெலோவுக்கு ஆதரவாக இருந்தவர். ஸ்ரீ சபாரத்தினம் பலியானவுடன் டெலோ இயக்கம் தன்னை நம்பித்தான் வர வேண்டும் என்று நினைத்தார் சந்திரஹாசன். தந்தை செல்வாவின் மகனான சந்திரஹாசனுக்கு டெலோவுடன் இருந்த தொடர்பு பற்றி முன்னரே விளக்கியிருக்கின்றேன். பின்னர் அந்த தொடர்பை ஸ்ரீ சபாரத்தினம் வெட்டிவிட்டதை பற்றியும் குறிப்பிட்டிருக்கின்றேன். சந்திரஹாசனுக்கு நெருக்கமானவர் சுப்பிரமணிய சுவாமி. டெலோவை புலிகள் தடை செய்ததை கண்டித்து காரசாரமான அறிக்கையொன்றை வெளியிட்டார் சுப்பிரமணியம் சுவாமி. பிரபாகரன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தனது அறிக்கையில் கோரிக்கையும் விடுத்திருந்தார் சுப்பிரமணியம் சுவாமி. பிரபா ஒரு புதிர். ஜூன் 30, 1986 வெளிவந்த இந்தியா டுடே ஆங்கில சஞ்சிகை பிரபாகரனின் பேட்டியை பிரசுரித்திருந்தது. பிரபாகரன் தொடர்பாக தனது வாசகர்களுக்கு நீண்டதொரு அறிமுகமும் செய்திருந்தது. அதிலிருந்து ஒரு பகுதி. பிரபாகரன் ஒரு புதியாத புதிராக விளங்குகிறார். அவரை சுற்றி யார் எத்தகைய பிரச்சாரத்தினை மேற்கொண்ட போதிலும் பிரபாகரன் ஒரு அதிசய மனிதராகவே எளிமையுடன் விளங்குகிறார். அவரது நடவடிக்கைகள் மிகவும் ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு குறித்த பேட்டியின் முகவுரையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்தியா டுடேக்கு பிரபாகரன் அளித்த பேட்டியில் பல்வேறு முக்கிய விடயங்கள் தொடர்பாக மனம் திறந்து பேசியிருந்தார் பிரபாகரன். அப்பேட்டியின் முக்கிய பகுதிகளை வாசகர்கள் அறிவது அவசியம். இதோ அந்த பேட்டி. இலங்கை தமிழர் பிரச்சினையின் அடுத்த அத்தியாயம் எப்படி இருக்கும் என எதிர்பார்க்கிறீர்கள்? இராணுவ ரீதியாக ஏதாவது தனக்கு சாதகமான வெற்றி நிலை ஏற்பட்டால் மட்டுமே ஸ்ரீலங்கா ஜனாதிபதி JR. Jayewardene பேச்சுவார்த்தை மேசைக்கு வருவார். அதுவரை அவர் இராணுவ தீர்வையே நாடி தொடர்ந்து அதிலே ஈடுபடுவார்.
ஸ்ரீலங்கா அரசினர் தமது முழு படைப்பலத்தையும் பிரயோகித்து இறுதியில் உங்கள் இயக்கத்தையே அழித்து விடுவர் என்று நீங்கள் கருதவில்லையா? தமிழீழ விடுதலை பிரச்சினைக்கு இராணுவ ரீதியாக தீர்வு கண்டுவிடலாம் என JR நினைக்கக்கூடும். ஆனால் பெரிய அளவில் இனக்கொலை ஒன்றை நடத்தி முடிப்பதிலேயே அவர் வெற்றி காண முடியும். எமது இலட்சியத்தை அடையும் வரை ஒருவர் பின் ஒருவராக போராடிச் சாவதற்கு எம்மிடம் ஏராளமான இளைஞர்கள் உண்டு. புலிகளின் இராணுவ பலத்தையும் ஸ்ரீலங்கா அரசின் இராணுவ பலத்தையும் நீங்கள் எவ்வாறு கணக்கிடுகிறீர்கள்? இராணுவ ரகசியம் எதையும் நான் கூற முடியாது. சிங்கள இராணுவத்தை தமிழீழ மண்ணை விட்டு விரட்டும் ஆற்றல் எம்மிடம் உண்டு. ஸ்ரீலங்கா இராணுவத்தை தோற்கடிக்கும் அளவுக்கு போதுமான ஆதரவை திரட்ட எமது இயக்கத்தினால் முடியும். சுதந்திர இறைமையுள்ள தமிழீழ தனிநாட்டை அடைவதற்கு குறிப்பிட்ட காலக்கெடு ஏதாவது நிர்ணயித்துள்ளீர்களா? தமிழீழ நாட்டை நாம் எப்போது மீட்போம் என்று வரையறுத்து என்னால் கூற முடியாது. ஆனால் நிச்சயமாக நாம் அதை மீட்டே தீருவோம். இது ஓரளவு சர்வதேச அரசியல் நிலையிலும் சிங்கள அரசுக்கு ஏற்படுகின்ற பொருளாதார நெருக்கடியிலும் தங்கியுள்ளது. எமது ஆயுதப் போராட்டம் காரணமாக சிங்களத்துக்கு பொருளாதார சீரழிவு ஏற்பட்டே தீரும். ஜெயவர்த்தனாவின் வெளிநாட்டு ஆதரவாளர்களால் இலங்கை தீவை ஒரே நாடாக வைத்துக் கொள்வதற்கு ஜெயவர்த்தனாவினால் முடியாது என்பது உணரப்பட்டவுடன் அவர்கள் அவரை கைவிட்டு விடுவார்கள். அவரிடமுள்ள துப்பாக்கிகளாலும் குண்டுகளாலும் கவச வண்டிகளாலும் அவரது ஆட்சியை எதிர்த்து தொடர்ச்சியாக போராடி வரும் எம்மை அசைத்துவிட முடியாது. ஸ்ரீலங்கா அரசுடன் கௌரவமான அரசியல் உடன்பாடு காண முடியும் என்று நீங்கள் கருதவில்லையா? ஐக்கிய இலங்கைக்குள் அமைந்த ஓர் அரசியல் உடன்பாட்டினை காண முடியும் என்கின்ற காலகட்டத்தையும் எதிர்பார்ப்புகளையும் நாம் இன்று கடந்து வந்து விட்டோம். தமிழீழ நாட்டை மீட்கும் எமது குறிக்கோளிலிருந்து அணுவளவேனும் பின்வாங்குவதற்கோ திரும்பி பார்ப்பதற்கோ இனி இடமே இல்லை. டெலோ மீது நீங்கள் போர் தொடுத்த காரணம் என்ன? தீவிரவாதிகள் மத்தியிலுள்ள ஒற்றுமையின்மை உங்கள் இயக்கத்தையே பாதிக்கும் என்பதை நீங்கள் சிந்திக்கவில்லையா? எமது போராட்டத்தில் நாம் ஒருமைப்பாடான அணுகுமுறையையே பின்பற்ற வேண்டும். எமது மத்தியிலுள்ள ஒற்றுமையின்மை தமிழின விடுதலை இயக்கத்துக்கே பலவீனமானதுதான். ஆனால் இந்த ஒற்றுமையீனம் சிலரால் திட்டமிட்டே வளர்க்கப்பட்டு வந்துள்ளது. எமது கருத்தின்படி ஒரே ஒரு பலம் வாய்ந்த தீவிரவாத இயக்கமே விடுதலைப் போரை தலைமையேற்று முன்னெடுக்க வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகளாகிய நாமே ஸ்ரீலங்கா இராணுவ தாக்குதல்களை பல கட்டங்களில் முறியடித்துள்ளோம். ஒன்றுபட்ட ஐக்கியமான அமைப்புக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது சிங்கள இராணுவத்திற்கு மிக ஆபத்தானது. இப்போது விடுதலை புலிகளே பலம் வாய்ந்த ஒன்றுபட்ட தனித்துவமான இராணுவமாக விளங்குகின்றனர். பேச்சுவார்த்தைகளால் இந்த ஒற்றுமையை ஏற்படுத்த உங்களால் முடியாதா? ஏனைய இயக்கங்களே தங்களுக்குள் நம்பிக்கை இழந்து தமக்குள்ளேயே ஒற்றுமையின்றி தவிக்கும் போது அந்த இயக்கங்களில் யாருடன் நாம் எதனை பேச முடியும்?
ஏனைய குழுக்களை இல்லாதொழிப்பதே ஐக்கியமான அணுகுமுறைக்கு ஒரே வழியா? நாம் எந்த ஒரு இயக்கத்தையும் துடைத்தெறியவில்லை. டெலோவுக்கு ஒரு பாடமே கற்பித்தோம். டெலோ உமது இயக்க வீரர்களை கொலை செய்து வந்தது. அதை தடுக்க நடவடிக்கை எடுக்காவிடின் விடுதலை புலிகள் இயக்கம் படிப்படியாக செயலிழந்துவிடும். EPRLF இயக்கத்தின் பத்மநாபா குழுவுடன் நமக்கு பிரச்சினை ஏற்பட்டாலும் நாம் மிகவும் பொறுமையுடன் இருப்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். டெலோ விடயத்திலும் எம்முடன் போரிட வந்த 100 உறுப்பினர்கள் வரை போரில் கொல்லப்படினும் 400 டெலோ உறுப்பினர்களை மட்டுமே கைது செய்து அவர்களது ஆயுதங்களையும் தளபாடங்களையும் சுவீகரித்தோம். உண்மையான எதிரியான சிங்களப் படைகளுடன் போரிட முடியாத இவர்களிடம் ஆயுதங்கள் இருக்கக்கூடாதென்பதே எமது குறிக்கோள். எமது இயக்க வீரர்கள் சிங்கள இராணுவத்தை முகாமுக்குள் முடக்கி வைத்திருக்கும் போது டெலோ குழுவினர் சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டனர். விடுதலை போராட்டத்திற்கான முழு பொறுப்பையும் விடுதலை புலிகளே ஏற்பதுதான் தமக்கு நல்லது என்று யாழ் குடிமக்கள் கூறுகிறார்கள்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.